ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி வரக்கூடிய நாள் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. எந்த காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபட்டா தடைகள் விலகும். மற்ற கடவுள்களுக்கு பூஜை செஞ்சாலுமே முதல்ல மஞ்சளால பிள்ளையாரை பிடிச்சு அவருக்கு பூஜை செஞ்ச பிறகே மற்ற தெய்வங்களை வணங்க தொடங்குவாங்க. விநாயகரோட மூக்கு பிரம்மா, முகம் விஷ்ணு, இடது பக்கம் சக்தி, வலது பாகம் சூரியன், கண்கள் சிவன் என்பதை குறிக்குது. கணபதி பூஜை கைமேல் பலன் அப்படின்ட்டு சொல்வாங்க. எந்த கோரிக்கைகள் நமக்கு இருந்தாலுமே நம்ம முழு மனசார கணேசனை பூஜை செஞ்சா கை மேல பலன் கிடைக்கும். தினமும் ஓம் மகா கணபதியே அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வந்தா நம்மளோட வல்வினைகள் எல்லாத்தையும் தீர்ப்பாரு. நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், அச்சம், வீண் பயம் நம்ம பக்கம் வராம vinayagar தடுத்துடுவாரு. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்யக்கூடிய முறைகள். அதிகாலையில எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செஞ்சு வீட்டு வாசல்ல கோலம் போடுங்க. மாவிலைகளை எடுத்து வீட்டு வாசல்ல தோரணமா கட்டிடுங்க. மண்ணுனால செஞ்ச விநாயகரை அவங்க அவங்க வசதிக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மண்ணுனால பிடிச்ச பிள்ளையார ஒரு பலகை மனையில வச்சுட்டு அந்த பலகை மனையோட ரெண்டு புறமும் குத்து விளக்கை ஏற்றி வையுங்க. பிள்ளையாருக்கு சந்தனம் குங்கும பொட்டு வையுங்க. எருக்கம்பூ, தும்பைப்பூ இது மட்டும் இல்லாம விநாயகருக்கு உகந்த மலர்களை வச்சு பூஜை பண்ணலாம். விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்சமானது அருகம்புல். அதுல இருந்து ஜீவ ஆத்மாக்கள் உருவம் எடுத்தது அப்படின்ட்டு சொல்வாங்க. உலகுல முதல் முதல்ல தோன்றியதும் அருகம்புல் தான். எனவே விநாயகரோட அருள் பெற அருகம்புல் வச்சு அவரை பூஜை செய்யலாம். ஒரு முழு வாழை இலை எடுத்து அதுல நைவேத்தியங்களை எடுத்து வையுங்க. விநாயகருக்கு மோதகம் ரொம்பவும் பிடிச்சமானது. அவருக்கு விதவிதமான பழங்கள், கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம் செஞ்சு படைக்கலாம். இந்த மோதகம் படைக்கிறதுக்கு எதுக்காக அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பக்தி கலந்த நம்மளோட வாழ்க்கை சுவையானதா இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான். பிள்ளையாருக்கு தூபம் ஏற்றி காட்டுங்க. அவருக்கு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைச்சு இலையோட ரெண்டு புறமும் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை தலையில கொட்டிக்கிட்டே சொல்லணும். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தயேத் சர்வ விக்னோப சாந்தையே அப்படின்ட்டு சொல்லணும். பிள்ளையாரோட அகவல், காயத்ரி மந்திரம், ஸ்லோகங்களை படிக்கலாம். மண் பிள்ளையார வாங்குறவங்க மூன்றாம் நாள்ல நீர்நிலைகள்ல மூழ்க விட்டுருவாங்க. இந்த பூஜையை குழந்தைகள் முதல் திருமணம் ஆகாத பிள்ளைகள் எல்லாருமே செய்யலாம். இது ரொம்பவே சிறப்பு. திருமணம் ஆகாத பெண்களுக்கு சீக்கிரம் நல்ல வரன் அமையக்கூடும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தம்பதிக்கு நல்ல குழந்தை வரம் கிடைக்கும்.